ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நம் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நாம் நலமாக வாழ முடியும். ஏனென்றால் நம்முடன் கடைசி வரை பயணிப்பது நமது நம்பிக்கை மட்டுமே. அடுத்தவர்கள் நம்பிக்கை என்பது கானல் நீர் போன்றது. நீரோடை போன்று தோன்றும், அருகில் சென்றால் வெற்றிடமாக இருக்கும். ஒரு பழமொழி சொல்வார்கள், யானைக்கு தும்பிக்கை நமக்கு நம்பிக்கை என்று. இவ்வுலகில் அதிக நம்பிக்கை இறைவன் மீது வைக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு நல்வழிப்படுத்தும். இங்கு நம்பி ஜெயித்தவர்களை விட நம்பி கெட்டவர்களே அதிகம் பேர் என்று சொல்லப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.